தள்ளி உட்காரு, தள்ளிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஆ, குட். மெதுவாக சாப்பிடுங்க, அவசரம் இல்லை. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். உங்கள் குட்டியா பக்கத்தில் பாருங்க, வெயிட்டிங். நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஓ, அவங்களுக்கு இடம் கொடுக்குறீங்களோ? சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நல்ல ட்ரைனிங் பண்ணியிருக்கீங்களே, பயப்படாமல் சாப்பிட்றாங்க. சூப்பர்மா. Super super super. காலி ஆயிடுச்சா? சரி சரி, நான் தரேன் இருங்க. இந்தாங்க, சாப்பிடு. ஆ, மெதுவாக சாப்பிடணும், கொத்தக்கூடாது குட்டி. அம்மா சொல்லுங்கம்மா, கையில் கொத்தக்கூடாது சொல்லுங்க. அம்மாவுக்கு போட்டியாக சாப்பிட்றாங்க பாரு. அடி செல்லக்குட்டி பட்டு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அங்கே வந்தீங்கன்னா தண்ணி இருக்கு. இப்போதான் வெளில போயிட்டு வரேனே. எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? அட சமுத்து, என் பட்டுங்களா, என் குட்டிங்களா, அவ்வளோ சமத்தா நீங்கள். என்ன காலியா? சரி தரேன் தரேன், இருக்கிறத சாப்பிடுங்க, நான் தரேன். காலியா? சரி சரி, தரேன் தரேன். ம், சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. போதுமாம்மா?